உயிரை காக்கும் மருத்துவம். இந்த நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ, இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு முதலமைச்சருக்கு என்ன மருத்துவமோ, அது கடைகோடி மகனுக்கும் மகளுக்கும் கிடைக்கும். அதுதான் சரியான ஜனநாயகம், தூய மக்களாட்சி. அப்படி கொடுக்க நாங்கள் திட்டங்களை தீட்டினோம், நிறைவேற்றினோம். அப்படி என்று ஏதாவது ஒன்று உண்டா? இல்லை, இல்லை. முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லையா? அப்போலோ, எம்ஜி ராமச்சந்திரா, காவேரி. ஏன் அரசு மருத்துவமனை தரம் இல்லை? அரசு பள்ளி கல்லூரி, எந்த அமைச்சர் பெருமக்களின் பிள்ளைகள், எந்த அதிகாரிகளின் பிள்ளைகள், எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள், எந்த சட்டமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் அரசு பள்ளி கல்லூரியிலே படிக்கிறார்கள்? ஒரு சான்று இல்லை. ஏன் அரசு பள்ளி கல்லூரிகள் தரமாக இல்லை? ஏன் தரமாக இல்லை? ஏன் தனியார் போக்குவரத்து தரமாக இருக்கும், அரசு நடத்துகிற போக்குவரத்து கேவலமாக இருக்கும்? காயிலாங்கடையில் போட வேண்டிய எல்லாவற்றையும் ஒட்டி பேருந்து என்று ஓட்டி மக்களை கொண்டு கொண்டிருப்பார்கள். எது ஒன்று, எது ஒன்று, எதுவுமே தரமாக இல்லை அரசு நடத்துவது. காரணம், அரசு தரமாக இல்லை, அரசை நடத்துபவர்கள் தரங்கெட்டவர்களாக இருப்பதால் பன்னெடுங்காலமாக அரசு தரங்கெட்டு கிடக்கிறது.